ஊர் பெயரின் மருவு பெயர்களை எழுதுகல. மயிலாப்பூர். மயிலாப்பூரினிய மயிலாப்பூருடைய மருவு பெயர் வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா மயிலை. மயிலை தான் வந்து மயிலாப்பூருடைய மருவு பெயர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஊர் பெயரின் மருவை எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டையோட மருவு பெயர்கள் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வண்ணை தான். ஓகேங்களா? ஸோ அதுவும் நம்ம பார்த்துக்கணும். ரெண்டு சொல்லி இன்னும் மூணு சொல்லி இன்னும் சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் பார்த்துக்கணும். ஏன்னா இது வந்து மயங்கொலி சொற்களில் வரும். ஸோ வண்ணாரப்பேட்டையின் மருவு பேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வண்ணை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஊர் பெயரின் மருவை எடுத்தெழுதுக. பூவிருந்த வள்ளி. ஸோ இந்த கொஸ்டின் வந்து எனக்கே புதுசாக தான் இருந்துச்சு. ஸோ பூவிருந்த வள்ளி என்ற ஊர் பெயரோட மருவு என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா பூந்தமல்லி. ஓகேங்களா? ஸோ பூந்தமல்லி தான் வந்து பூவிருந்த வள்ளி என்ற ஊரோட மருவு பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஊர் பெயரின் மருவை எடுத்தெழுதுகளை சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டையோட மருவு பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது வந்து சைதை தான். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷனில் வந்து சாதாப்பேட்டை, சித்தாரப்பேட்டைன்னா சொல்லியிருக்கும். ஆனால் நாங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். சைதாப்பேட்டையோட மருவு பேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சைதை தான் அதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயரின் மருவு எது வேணா கண்டறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சரியான ஆன்சர் என்னன்னு சொல்லணும்னா மானாம்பாதிங்கிறது தான் சரியான ஆன்சர். மாதேவிங்கிறது தவறான ஆன்சர் தான். வாதாபிங்கிறது தவறான ஆன்சர். வானகரம்ன்றதும் தவறான ஆன்சர் தான். ஸோ இது வந்து புதுசாக இருக்குது. வானவன் மாதேவி என்னும் உயிர் ஊர் பெயரின் மருவு எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா மானாம்பாதிங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்னா ஊர் பெயரின் மருவை கண்டறிகன்னு சொல்லிட்டு மன்னார்குடி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மன்னார்குடினா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின் தான். மன்னார்குடியோட மருவு பெயர்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கான சரியான ஆன்சர் வந்து மண்ணை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தோட மறு பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நாகை. இது எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உதகைனா ஊட்டியோட மறு பெயர், அதாவது உதகமண்டலன்றதை தான் உதகைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கோயம்புத்தூர் அல்லது கோவன்புத்தூரை தான் கோவைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மண்ணைன்னா முன்னதான் பார்த்தோம். மன்னார்குடியோட மறு பெயர் தான் வந்து மண்ணை.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். புதுக்கோட்டையின் மருவு பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதுக்கோட்டையோட மருவு பேருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கான சரியான ஆன்சர் புதுகை தான். புது ஏயின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. புதுமை அதுவும் தப்பு. புதுவைனா அதுவும் தப்பு. சரிங்களா? ஸோ புதுக்கோட்டையோட மறு பேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா புதுகை தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புதுச்சேரியோட மறு பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதுக்கோட்டைனா புதுகைன்னு வரணும், புதுச்சேரினா புதுவைன்னு வரணும். சரிங்களா? ஸோ புதுச்சேரியோட மறு பேர் என்னன்னா புதுவை. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின் தான். ஊர் பேர் மறு பேர் எடுத்துலதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கும்பகோணத்தோட மறு பேர் என்னன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், குடந்தை தான். ஓகேங்களா? ஸோ குடந்தைங்கிறது தான் சரியான ஆன்சர். எப்படியும் கும்பை வராது, குறும்பூர் வராது, கும்பலியும் வராது. ஸோ கும்பகோணன்றதுக்கு கும்பகோணம்னு வருது. ஸோ கும்பைன்னு போடுறான்னு நினைக்காதீங்க. கும்பகோணத்தோட மறு பேர் வந்து குடந்தை தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருச்சிரியோ திருச்சிராப்பள்ளியோட மறுபேர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருச்சிராப்பள்ளியோட மறுபேர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திருச்சிராவோட பரு மறுபேர் என்னன்னா திருச்சி தான். ஓகேங்களா? ஸோ திருப்பள்ளிங்கிறது தவறான ஆன்சர், திருப்பள்ளிங்கிறது தவறான ஆன்சர், திருச்சிங்கிறது தவறான ஆன்சர், திருவைப்பள்ளிங்கிறது தப்பு. ஓகேங்களா? திருச்சிராப்பள்ளியோட மறு பேர் என்னன்னா திருச்சி தான். ஓகேங்களா? ஸோ திருச்சிராப்பள்ளியை தான் திருச்சின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சிராப்பள்ளியோட பழைய பெயர் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோட லாஸ்ட்டில் உங்களுக்கு என்னன்னு சொல்லி சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து கோழிமா நகரத்தை தான் திருச்சின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோழ நாடு என்பதின் மறு பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோழ நாடு என்பதன் மறு பேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சோநாடு. இந்த மூணு சுழினா தான் வரணும். சரிங்களா? ஸோ சோநாடு என்பதன் மறுபேர் என்னன்னு கேட்டாங்கன்னா சோழ நாடுவின் மறுபேர் வந்து சோநாடு. ஓகேங்களா? ஆப்ஷனில் பாருங்கள், பி ஆப்ஷன் வந்து சோழ நாடுன்னு கொடுத்துருக்காங்க, வராது. சோழ நாடு இந்த இல் கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. சோன நாடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. ஓகேங்களா? ஸோ சோழ நாடு மறுபேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சோநாடு தான். அதான் முன்ன பார்த்தா அதே கொஸ்டின் திருப்பி ரிப்பீட் கேட்டிருக்காங்க. நாகப்பட்டினம் என்னும் ஊரின் மறுபேர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாகப்பட்டினம்னா நாகை, உங்க எல்லாருக்கும் தெரியும். அது போல தான் உதகை. உதகை என்றது எந்த இது, அதாவது உதகமண்டலம் சொல்லி கேட்டிருக்காங்க. உதகமண்டலத்தோடைய மறுபேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஊட்டி. சரிங்களா? கோவைங்கிறது கோயமுத்தூர் அல்லது கோவன்புத்தூர்னு வரணும். மன்னைனா மன்னார்குடி, சைதைனா சைதாப்பேட்டைங்கிறது தான் சைதை. ஸோ உதகமண்டலம்ன்றதோட மறுபெயர்னா ஊட்டி வரும், அப்படின்னா உதகை வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, உதகமண்டலத்தோட மறுபெயர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் முன்னையே சொன்னேன், உதகமண்டலத்தை ஊட்டின்னு ஒரு மறுபெயர் இருக்கு, உதகைன்னு ஒரு மறுபெயர் இருக்கு. சரிங்களா? ஸோ ஆப்ஷனில் பாருங்க, உதயகிரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பொருந்துற மாதிரி இருக்கும், பட் இது வந்து தவறு. உதகமண்டலத்தோட மறுபெயர் என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா உதகை தான். உதய்பூருங்கிறது தப்பு, உசிலம்பட்டிங்கிறதும் தப்பு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பொருத்தமான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொஸ்டின்ல வந்து பொருத்தமான இணை தான் கொடுத்துருக்காங்க கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ புதுச்சேரியோட மறுபேர் என்னன்னா புதுவை தான், இது வந்து சரி. திருநெல்வேலியோட மறுபேர் என்னன்னா நெல்லை, ஸோ இது வந்து தப்பு. நாகூரோட மறுபேர் என்னன்னா நாகைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. நாகை வந்து நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்தோட மறுபெயர் தான் வந்து நாகை. அதே மாதிரி தான் கோயமுத்தூர், கோயமுத்தூரோட மறுபெயர் என்னன்னா கோவை வரணும், இல்லைன்னா ஆக்சுவலாக கோயமுத்தூர்ன்றதே ஒரு மறுபெயர் தான். கோயமுத்தூரோட உண்மையான ஊர் பேர் என்ன? கோவன்புத்தூர். அதுலேருந்து மருவி தான் கோயமுத்தூர்னு சொல்லி வந்துச்சு. இந்த கோயமுத்தூர் மருவி தான் இப்போ கோவை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ கோவைங்கிறது வந்து கோவன்புத்தூரோட மறு ஊர். நெக்ஸ்ட்டு இது வந்து புதுசாக இருக்குது, ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. பைம்பொழில் என்னும் ஊர் பெயரின் மருவை காணுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ பைம்பொழில் என்ற ஊர் பெயரின் மருவு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பம்புலி. சரிங்களா? பம்புலிங்கிறத வந்து பைம்பொழில் என்ற ஊர் பெயரின் மரு. இந்த பொழிச்சலூருங்கிறதும் தப்பு, பையனூருங்கிறதும் தப்பு, பொழியலூர்ன்றதும் தப்பு. சரிங்களா? இது வந்து புதுசாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ப்ரீவியஸாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நான் முன்ன சொன்ன மாதிரி தான் ஊர் பெயரின் மருவில் கோவன்புத்தூரோட ஊர் பேர் என்ன? இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? ஸோ கோவன்புத்தூருங்கிறது தான் கோயமுத்தூர்னு மருவி கோயமுத்தூருங்கிறது சாரி கோவன்புத்தூருங்கிற பேர் தான் கோயமுத்தூர்னு சொல்லி மருவி இப்போ கோவைன்னு சொல்லி வழங்கப்பட்டு வருது. சரிங்களா? ஸோ கோவன்புத்தூர், கோயமுத்தூர், அப்புறமா தான் கோவை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். கோயமுத்தூர்ன்றோட மருவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னா கோவை தான். நம்ம இது நிறைய டைம் பார்த்துருக்கோம், நிறைய கொஸ்டின்லையும் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் மன்னார்குடி. மன்னார்குடி என்ற மறுபெயர்னு சொல்லி கேட்டாங்கன்னா மண்ணை. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பாருங்கள், மன்னார்குடின்றதுக்கு ரெண்டு மறுப்பு ரெண்டு டப் ரெண்டு எண்ணமே வரும். அதாவது மன்னார்குடிக்கு இந்த மண்ணையும் வரும், அது போலவே இந்த மூணு சுழி இன்னும் வரும். ஓகேங்களா? மன்னார்குடிக்கு இந்த ரெண்டு மண்ணையுமே ஆன்சராக வரும், மறு பெயராக வரும். நெக்ஸ்ட் அதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க, மன்னார்குடி மறு பேர் கேட்டிருக்காங்க, மண்ணை தான். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து தேவக்கோட்டை. தேவக்கோட்டையோட ஊர் பெயரோட மறு பேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து தேவர்கோட்டைன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. தேவர்புரம்ங்கிறதும் தப்பு, தேவாரம்ங்கிறதும் தப்பு. ஸோ தேவக்கோட்டை என்றோட மறுபேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா தேவோட்டைங்கிறதா சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, ஊர் பெயரின் மறுவை அறிந்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்ததுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ புதுச்சேரியோட மறுபெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா புதுவை, இது வந்து சரி. புதுக்கோட்டையோட மறுபெயர் என்னன்னா புது கைன்னு வரணும், இங்கே புதுமைனுங்கிறது இது தப்பு. கும்பகோணத்தோட மறுபெயர் குடந்தை, இது எல்லாருக்குமே தெரியும். நாகப்பட்டினத்தோட மறுபெயர் வந்து நாகை, இதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ தவறான இணை எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா புதுக்கோட்டைங்கிறதுக்கு புதுமைன்னு சொல்லி கொடுத்துங்கிறாங்க, இதுதான் தவறான இணை. ஆப்ஷன் பி தான் தவறு. நெக்ஸ்ட் பார்ப்போம், ஊர் பெயர்களின் மறுவை பொறுத்துகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோயமுத்தூர் இதோட ஊர் பெயர் மறு என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கோவை. நாகப்பட்டினத்துக்கு நாகை, புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, கோயமுத்தூர்னா கோவை, நாகப்பட்டினம்னா நாகை, புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுக்கை. ஓகேங்களா? ஸோ கே ஸோ புதுக்கோட்டை கேக்கு இங்கே கையில் முடியணும். ஓகேங்களா? அடுத்து தவறான ஊர் பேரின் மறுவை எழுதுகள்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தஞ்சாவூருக்கு சரியான ஊர் வந்து தஞ்சை, இது சரிதான். திருநெல்வேலிக்கு நெல்லை, இதுவும் சரிதான். மயிலாடுதுறைக்கு மயிலை, இதுவும் சரிதான். புதுக்கோட்டைக்கு புதுகை, இதுவும் சரிதான்.
ஸோ இந்த கொஷின் வந்து கொடுக்கலே ரொம்ப தப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த கொஷினை விட்டுருங்க. நெக்ஸ்ட் கொரி நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். திருநெல்வேலியின் மறுபெயர் என்னன்னா நெல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கோவைங்கிறது கோயம்புத்தூர், குமரினா கன்னியாகுமரி, செங்கைனா செங்கல்பட்டு. ஓகேங்களா? ஸோ செங்கல்பட்டோட மறுபெயர்னு சொல்லி கேட்டாங்கன்னா செங்கை, நம்ம முன்ன தான் பார்த்தோம். மறுபெயர் அல்லாத ஊர் பேர் எடுத்து எழுதுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோவைங்கிறது மறுபெயர் தான், கோயம்புத்தூரோட மறுபெயர் தான் கோவை. நாகைங்கிறது நாகப்பட்டினம், உதகைங்கிறது உதகமண்டலத்தோட மறுபெயர் தான் உதகை. ஸோ வேலூருங்கிறது மறுபெயர் இல்லை. அடுத்த கொஸ்டின், இது புதுசாக இருக்குது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. திருநின்றவூர் என்னும் ஊர் பெயரின் மறு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ திருநின்றவூரோட மறு பெயர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா திண்ணனூருங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? திருவூரும் கிடையாது, நின்ற ஊரும் கிடையாது, தேரூரும் கிடையாது. திருநின்றவூரோட மறு ஊர் எதுன்னு கேட்டாங்கன்னா திண்ணனூர். ஆற்றூர் பேச்சு வழக்கில் எவ்வாறு மருவியுள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆற்றூர் வந்து பேச்சு வழக்கில் ஆத்தூர்னு மருவி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ ஒரு சில ஊர் பேரோட மருவை பார்ப்போம். மயிலாப்பூருக்கு மயிலைன்னு சொல்கிறாங்க, வண்ணாரப்பேட்டைக்கு வண்ணைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மூணு சொல்லி என்ன, இங்கேயும் மூணு சொல்லி என்ன. பூவிருந்தவல்லி, இந்த கொஸ்டின் முன்னே பார்த்துருந்தோம். பூவிருந்தவல்லினா பூந்தமல்லின்னு சொல்லுவாங்க. சைதாப்பேட்டைக்கு சைதை. வானவன் மாதேவிங்கிற ஊரோட மறுபேர் என்ன கேட்டோம்னா மானாம்பாதி. இந்த கொஸ்டினும் நம்ம பார்த்தோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அது போல தான் மன்னார்குடி. மன்னார்குடிக்கு வந்து மண்ணை மண்ணை நான் முன்னே சொல்லியிருந்தேன். மன்னார்குடிக்கு ரெண்டு இன்னுமே வரும்னு சொல்லி நான் தனியாக மென்ஷன் பண்ணியிருந்தேன். நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்துக்கு நாகை. புதுக்கோட்டை, இங்கே கே அதாவது கோ வந்தால் இங்கேயும் கை வரணும். ஓகே, அந்த கான்ற இதில் முடியணும். ஸோ புதுக்கோட்டையோட புது இது வந்து புதுகை, அது புதுச்சேரி அப்படின்னு வந்தால் மட்டும் புதுவை. இது ரெண்டும் ரொம்ப முக்கியம், தெளிவாக பார்த்துக்கோங்க, ஏன்னா இது ரெண்டும் குழப்பம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கும்பகோணம். கும்பகோணத்தோட மறுபேர் என்னன்னு சொல்லுன்னா குடந்தை. திருச்சிராப்பள்ளி, இதை நான் சொன்ன ஆல்ரெடி. கோழிமாநகரம் தான் திருச்சிராப்பள்ளின்னு சொல்லுவாங்க, இது இப்போ திருச்சின்னு சொல்லியிருக்காங்க. சோழ நாடு மறுபேர் வந்து சோநாடு, இதுவும் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்துருப்போம். நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் ஊட்டி இல்லைன்னா உதகைன்னு சொல்லி பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, பைம்பொழின்னு சொல்லிட்டு பைம்பொழிலுங்கிறது பம்புலின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு கோவன்புத்தூர். கோவன்புத்தூர் வந்து கோயமுத்தூர்னு சொல்லி வரும், அதே போல் கோவைன்னு சொல்லி வரும். தேவக்கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் பேரை பார்த்துருப்போம், இதுவும் புதுசாக இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ தேவக்கோட்டைக்கு வந்து ஊர் பேரோட மறுநாள்னா தேவோட்டை. நெக்ஸ்ட் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலினா நெல்லை. செங்கற்பட்டுக்கு செங்கை, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். திருநின்றவூர், திருநின்றவூரோட மறுபேர் என்னன்னா திண்ணனூர், இதுவும் புதுசாக இருக்குது. ஓகேங்களா? திருநின்றவூரோட மறுபேர் என்னன்னா திண்ணனூர். நெக்ஸ்ட் தஞ்சாவூர்னா தஞ்சை, உங்களுக்கு தெரியும். கருவூர், இது கொஸ்டினில் கேட்கல, நல்லா பார்த்துக்கோங்க. கருவூருங்கிற பேர் தான் வந்து மருவி கரூர்னு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ கருவூரோட மறுபேர்னா கரூர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க கொடைக்கானல். கொடைக்கானலோட மறு மறுஊர் பேர் என்ன கேட்டாங்கன்னா கோடை. ஓகேங்களா? கொடைக்கானலோட மறுபேர் என்னன்னா கோடை.
நெக்ஸ்ட் பாருங்க, மணப்பாறை என்ற மறுபெயர்னா மணவை, இதுவும் புதுசாக இருக்குது. விருதுநகருக்கு விருதை, பரமக்குடிக்கு பரம்பை. ஓகேங்களா? சங்கரன் கோவிலுக்கு சங்கைன்னு சொல்லியிருக்காங்க. செங்கல்பட்டுக்கு எப்படி செங்கைன்னு சொல்கிறோமோ அதை மாதிரி சங்கரன் கோவிலுக்கு சங்கை. அம்பாசமுத்திரோட மறுபேர் என்னன்னா அம்பை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அறந்தாங்கி, அறந்தாங்கினா அறந்தைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அலங்காநல்லூர், அலங்காநல்லூரோட மறுபேர் என்னன்னா அலங்கை. சிங்களானந்தபுரம்னு சொல்லிக்கிறாங்கன்னா சிங்கை. ஓகேங்களா? சிங்களானந்தபுரம்னா சிங்கை. சிங்காநல்லூருக்கு சிங்கை. ஓகேங்களா? ஸோ சிங்களானந்தபுரம்னாலும் சிங்காநல்லூர்னாலையும் ஒன்று தான். மயிலாடுதுறைக்கு மாயூரம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் சேந்தமங்கலம்னா சேந்தை. ஓகேங்களா? ஸோ சேந்தமங்கலத்தோட மறுபேர் வந்து சேந்தை. நெக்ஸ்ட் வந்து சோழிங்கநல்லூர், சோழிங்கநல்லூரோட மறுபேருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சோளிங்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை உங்களுக்கு தெரியும், அருணைன்னு சொல்லியிருப்பாங்க. கருந்தாட்டை கொடியோட மறுபேர் என்ன கரந்தை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கரிவலம் வந்த நல்லூர்னா கருவை. இது வந்து புக்கிலே இருக்கு. கரிவந்த வளம்னா கருவைன்னு சொல்லிட்டு புக்கில் இருக்கு. ராமநாதபுரத்தோட மறுபேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா முகவை. இது புதுசாக இருக்கு. ராமநாதபுரத்தோட மறுபேர் என்னன்னா முகவை. நாகர்கோயிலுக்கு நாஞ்சி. ஓகேங்களா? மயிலாடுதுறைக்கு மாயூரம் சொல்லி நம்ம ஆல்ரெடி முன்னாடியே பார்த்தோம். நெக்ஸ்ட் திருத்தணியோட மறுபேர் என்னன்னா தணிகை. வேதாரண்யத்துக்கு வேதைன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? திருச்செந்தூருக்கு செந்தூர், திரு சீரலவாய். நெக்ஸ்ட் வந்து பாருங்க அல அலைவாய். இதெல்லாம் வந்து திருச்செந்தூரோட மறு பெயர்கள். ஓகேங்களா? அதாவது திருச்செந்தூரோட மறுபெயர் என்னன்னா செந்தூர், திருச்சிரலைவாய், அலைவாய்ங்கிறது திருச்செந்தூரோட மருவு பெயர்கள். நெக்ஸ்ட் தருமபுரி, இது எல்லாருக்குமே தெரியும், இது எங்கள் ஊர் தான். ஸோ தகடூர் தான் வந்து மருவி தருமபுரி சொல்லி வந்திருக்கு. உசிலம்பட்டிக்கு வந்து உசிலைன்னு சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரத்துக்கு காஞ்சி. இதெல்லாம் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பாருங்க, பாளையங்கோட்டையோட மறுபேர் என்னன்னா பாளை. ஸ்ரீ வைகுண்டத்தோட மறுபேர்னா ஸ்ரீ வை. ஓகேங்களா? அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஸ்ரீ வி. ஸ்ரீ வைகுண்டம்னா ஸ்ரீ வை, ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஸ்ரீ we. Next வந்து பாருங்க அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டையோட மறுபேர்னா அருவை. சிதம்பரம்னா தில்லை, தில்லை நடராச பெருமான்னு சொல்லுவாங்க. ஸோ சிதம்பரம் நடராச பெருமாள், தில்லைனா எல்லாம் ஒரே ஒரு தான். ஸோ சிதம்பரத்தோட மறுபேர்னா தில்லை. சேதுராயன் புத்தூர்னா சேராத்தன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுவும் புதுசாக இருக்குது. சேதுராயன் புத்தூர் வந்து சேராத்தன்னு சொல்லியிருக்காங்க. திருக்குருகூர் இது வந்து ஆழ்வார் திருநகரின்னு சொல்லியிருப்பாங்க. இது நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. இதை வந்து எப்படி மருவி இருக்குன்னா குருகைன்னு சொல்லி மருவி இருக்கு. ஓகேங்களா? உறையூர் வந்து எப்படி மருவி இருக்குன்னா உறைந்தன்னு சொல்லி மருவி இருக்கு. ஓகேங்களா? திருவாரூர் வந்து ஆரூர்னு சொல்லி மருவி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஐம்பத்தி ஏழு மறு பேரும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க, இது எக்ஸாமில் கேட்கலாம். ஓகேங்களா? Okay, thank you, thanks for வாட்சிங்.